vai ir muito கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க எல்லாருமே சொல்லிருக்காங்க தசைகள் வந்து சுருங்கி விரியணும் அப்பதான் அந்த உணவு டைஜஸ்ட் ஆகுறதுக்கு தேவையான காலி இடம் இருக்கணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் வயிறு மற்றும் இறைப்பை வந்து அந்த சாப்பிட்ட உணவை செரிக்க எடுத்துக்கிற நேரம் வந்து நபருக்கு நபர் வேறுபடும்ங்க இதனாலதான் ரெண்டு வேள உணவு இடையில போதுமான இடைவெளி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இரண்டு வேளை உணவு இடையில எந்த மாதிரியான நொறுக்கு தீனியும் சாப்பிட கூடாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க அப்பப்போ நம்ம பாஸ்டிங் இருந்து வயிற்றுக்கு ஓய்வு தரதுக்கு கூட ரொம்பவே நல்லதுங்க சரி இந்த முன் சிறு குடல் கணையம் இதெல்லாம் சொல்றோமே அதெல்லாம் என்ன வேலை செய்யுது அப்படின்னு கேக்குறீங்களா வயிறு இல்லைன்னா இறைப்பையில இருந்து முன் சிறு குடல் பகுதிக்கு உணவு போகுதுங்க நம்ம சாப்பிட்ட சாப்பாடு கூழாகி முன் சிறு குடலுக்கு வந்ததும் மீதம் இருக்க மாவு பொருளா இருக்கட்டும் இல்ல புரதமா இருக்கட்டும் இது எல்லாமே செரிமானத்துக்கு தயாராகுது கணையத்துல இருந்து செரிமானத்துக்கு உதவுறதுக்கு கணைய நீர் அப்படின்றது சுரக்கோங்க சரி இந்த கல்லீரல் என்னப்பா பண்ணுது அப்படின்னு கேக்குறீங்களா வாயில மாவு பொருள் சரியா அரைபடாம வயிற்றுக்குள்ள வந்தாலோ அல்லது சத்து குறைவான பொருள்களை நாம சாப்பிட்டாலோ கல்லீரலுக்கு ரொம்பவே வேலை அதிகமாயிரும்ங்க ரத்தம் உறைதலுக்கு தேவைப்படும் வைட்டமின் கேவை உற்பத்தி செய்யறது தான் கல்லீரலோட வேலையே சத்தா இருக்கட்டும் இதுல புரத சத்தா இருக்கட்டும் வைட்டமின் ஏ பி எல்லாத்தையுமே பதப்படுத்தி அது சேமிச்சு வச்சுக்குது சேமிச்சு வைக்கிறது மட்டும் இல்லாம நம்ம உடலுக்கு எதெல்லாம் தீங்கு விளைவிக்குமோ அந்த நச்ச பொருள் எல்லாமே நம்ம உடம்புல இருந்து வெளியேற்ற வேலையும் இந்த கல்லீரல் தான் பண்ணிட்டு இருக்கு சரி இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சிம்டம்ஸ் இருக்குமா அப்படின்னு கேக்குறீங்களா கண்டிப்பா சிம்டம்ஸ் தெரியுங்க எப்பயுமே ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி இருக்கும் நம்மளுக்கு பசிக்கவே பசிக்காது அது மட்டும் இல்லாம மஞ்ச காமாலை வரலாம் இல்ல அப்படின்னா காயம் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா ரத்த முறைதலுக்கு லேட் ஆகலாம் நமக்கு ஸ்ட்ரென்தே இல்லாத மாதிரி இருக்கலாம் கண் பார்வையில குறைபாடு வரலாம் இது எல்லாமே கல்லீரல் பாதிப்போட சிம்டம்ஸ்ங்க சரி கல்லீரல நான் பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் நல்ல காய்ச்சி வடிகட்டின நீரை தான் காய்ச்சல் ஏற்படாம தவிர்க்க நம்ம கொசு தொல்லை இல்லாம பாத்துக்கணும் இதுவும் முக்கியமான டைஃபாய்டு காய்ச்சல் வராம இருக்க நம்ம தடுப்பூசி போட்டுக்கணும் அது மட்டும் இல்லாம ரோட்டோரும் விற்பனை செய்யப்படும் ஈ மொய்த்த பண்டங்கள் எல்லாம் சாப்பிடவே கூடாது சரி நம்மளோட ஜீரணம் வந்து சரியா ஆகுதா இல்லையா நம்மளோட ஜீரண மண்டலம் ஒர்க் ஆகுதா இல்லையா இல்ல ஏதாவது அஃபெக்ட் ஆயிருக்குன்னா என்ன அறிகுறி இருக்கும்னு கேக்குறீங்களா நம்ம மென்ன சாப்பிட்டு விழுங்குற உணவுல ரொம்ப சிரமம் ஏற்படலாம் அது மட்டும் இல்லாம டக்குன்னு வெயிட் லாஸ் ஆகும் வாந்தி ரத்தமா வரலாம் கால் வீக்கமா இருக்கும் வயிற்றுல வீக்கம் வரும் இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தா கண்டிப்பா நம்மளோட ஜீரண மண்டலம் அஃபெக்ட் ஆயிருக்குங்க சரி அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேக்குறீங்களா அஜீரண கோளாறு வாந்தி பேதிக்கான காரணம் குடல்ல புண்ணா இருக்கும் உணவு குழாயில அடைப்பு இருக்கும் இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துக்குமே எண்டோஸ்கோபி பரிசோதனை தாங்க பண்ண முடியும் தான் நமக்கு என்ன அப்படின்றத கரெக்டா கண்டுபிடிக்க முடியும் பித்த குழாய் அடைப்பால ஏற்படுற காமாலைய கூட இந்த என்டோஸ்கோபி மூலமா கண்டிப்பா குணப்படுத்த முடியும் நம்ம உடம்புல இருக்க கல்லீரலா இருக்கட்டும் இல்ல குடல்களா இருக்கட்டும் கணையமா இருக்கட்டும் இது எல்லாமே நம்மளோட செரிமானத்துக்கு ரொம்பவே முக்கியமான பார்ட்ஸுங்க இதை நம்ம பத்திரமா பாதுகாத்துக்கிட்டாதான் நம்மளோட உடம்பும் ஆரோக்கியமா இருக்க முடியும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க